بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. கண்ணியத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக ஒன்று கூடியிருக்கின்ற இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல் முஸ்லிமு அஹுல் முஸ்லிம், ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரன் ஆகுவான். லா யதுலிமுஹு, அவன் அடுத்த முஸ்லிமுக்கு அநியாயம் செய்ய மாட்டான். வலா யுஸ்லிமுஹு, அவனுக்கு அநீதி இழைக்கப்படுகின்ற போது இவன் பார்த்து கொண்டிருக்கவும் மாட்டான் என்று சொல்லிவிட்டு, ஒமங்கான ஃபி ஹாஜதி அஹிஹி, யார் ஒருவர் ஒருவருடைய தேவையை பூர்த்தி செய்து விடுகின்றாரோ, கானல்லாஹு ஃபி ஹாஜதிஹி, அவருடைய தேவை என்று வருகின்ற போது allah அவருக்கு உதவி செய்வான். வமன் ஃபர்ரஜ அன் முஸ்லிமின் குர்பத்தன், ஒரு முஸ்லிமுடைய கஷ்டத்தை சிரமத்தை எவர் நீக்குவாரோ, ஃபர்ரஜல்லாஹு அன்ஹு குர்பத்தன் மின் குர்பாத் யௌமில் கியாமா, கஷ்டங்களும் சிரமங்களும் நிறைந்து காணப்படுகின்ற மறுமையினுடைய கஷ்டங்களிலே allah அவனுக்கு உதவி செய்வான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இந்த உலகிலே ஒரு மனிதன் பண ரீதியாக, பொருள் ரீதியாக, உணவு ரீதியாக தன்னுடைய உயிரை காக்க வேண்டும் என்ற அடிப்படையில் பல சிரமங்களுக்கு கஷ்டங்களுக்கு முகம் கொடுக்குகின்ற போது அதிலிருந்து எப்படி வெளியே வருவது, தீர்வு காண்பது எப்படி என்று தத்தளித்து கொண்டு இருக்கின்றவர்களுக்கு உதவி செய்வது குறித்து, ஹெல்ப் பண்றது குறித்து இஸ்லாம் என்னவெல்லாம் எனக்கும் உங்களுக்கும் கற்றுத் தந்திருக்கின்றது என்பதை இன்றைய இந்த உரையிலே பார்க்க இருக்கின்றோம். சில மனிதர்களை நமக்கு பார்க்கலாம், இயல்பாகவே அடுத்தவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற மனப்பாங்கு அவர்களிடத்தில் இருக்கும். இந்த குணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல இருந்துச்சு. நபி பட்டம் கிடைப்பதற்கு முன்னாடியே ஹதீஜா அம்மையார் இடத்துல ஓடோடி வந்து ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போர்த்துங்கள் போர்த்துங்கள் என்று சொன்ன போது, வல்லாஹி அல்லாவின் மீது ஆணையாக, மா யுஹ்ஸீகல்லாஹு அபதா, allah ஒருபோதும் உங்களை இழிவுபடுத்த மாட்டான். வதஹ்மிலுல் கல்ல, நீங்கள் சிரமப்படுபவர்களுடைய சுமையை சுமப்பவராக இருக்கின்றீர்கள். வதக்சிபுல் மஅதூம, ஏழைகளுக்காக வறியவர்களுக்காக உழைத்து அவர்களை பார்ப்பவராக நீங்கள் இருக்கின்றீர்கள். வதுஈனு அலா நவாஇபில் ஹக்கி, உண்மையாகவே பல சிரமங்களுக்கும் கஷ்டங்களுக்கும் ஆளாகக்கூடியவர்களுக்கு உதவி செய்யக்கூடியவராக இருக்கின்றீர்கள் என்று ஹதீஜா அம்மையார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து சொல்கின்றதை பார்க்கலாம். அப்ப சில பேரிடத்துல இயல்பாகவே, இன்னும் சொல்ல போனா பழையவங்களிடத்துல அடுத்தவங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற அந்த மனப்பாங்கு நிறைய எங்களுக்கு பார்க்கலாம். இப்போ உள்ள ஜெனரேஷன் உள்ளவங்களிடத்துல விட ஒரு பைக்கை சைக்கிளை தள்ளிக்கிட்டு ஒருத்தர் போறாருண்டா, வாகனத்தை நிறுத்திக்கிட்டு ஒருத்தர் இருக்கிறான்டா, அவராகவே வழியை சென்று உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்பாங்க. அதுக்கு தேவையான உதவிகளையும் செய்து கொடுப்பாங்க. ஏதாவது ஒரு துன்பம், ஆக்சிடென்ட் ஏதாவது ஒன்று அவர் சிரமப்படுறாருண்டா, இவருடைய வாகனத்தை ஒரு ஓரமாக நிறுத்திட்டு ஓடோடி போய் அந்த உதவிகளை ஹெல்ப்புகளை பழையவங்களிடத்துல எங்களுக்கு பார்க்கலாம். இப்படி பழையவங்களிடத்துல அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கு இயல்பாகவே இருந்துச்சு. எனவே இன்றைக்கும் சில மனிதர்களிடத்துல இந்த உதவி செய்யக்கூடிய இந்த எண்ணம் இயல்பாகவே அவர்களிடத்துல இருக்கும். அப்ப இந்த குணம் இயல்பாக இருப்பவர்களிடத்தில் இருப்பதோடு இல்லாதவர்கள் அவர்களிடத்தில் அந்த உதவி செய்யக்கூடிய மனப்பாங்கை கொண்டு வருவதற்கான ஒரு உரையாக இந்த உபதேசம் இருக்கும்.
அதே நேரத்துல உதவி கேட்கக்கூடிய இந்த எண்ணம் எல்லா மனிதர்களுக்கும் வரும். உலகத்துல நான் யாரிடத்துலையும் எந்த உதவியையும் கேட்க மாட்டேன், நான் இப்படியே இருப்பேன் இப்படின்னு சொல்லக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எந்த தரத்தில் உள்ள படித்தரத்துள்ள மனிதரை எடுத்துக்கொண்டாலும் உதவி கேட்கக்கூடிய ஒரு தருணம் அவருக்கு வரும். அப்படி கேட்கின்ற போது அந்த மனுஷன் என்ன நினைக்கணும் என்றா, என்னுடைய கண்ணியங்கள் என்னுடைய மரியாதைகள் பால்படுத்துகின்றவர்களிடத்துல போய் நான் உதவிகளை ஒரு போதும் கேட்டுடக்கூடாது. இதுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ரொம்ப கவனமாக இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கட்டத்துல மிகப்பெரிய பணக்காரராக இருந்தார். மதீனாவுக்கு வந்ததுக்கு அப்புறம் கடுமையான கஷ்டத்தில் இருக்கின்ற போது எத்தனையோ பணக்கார நபித்தோழர்கள் இருந்தார்கள். ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த நபித்தோழர்களிடத்துல கடன் கேட்டாங்களா? இல்ல. போய் கேட்டது ஒரு யூதன் இடத்துல. பொருள்கள் அடகு வச்சது சஹாபாக்கள் கிட்ட கொடுத்தா அவங்க லட்சக்கணக்கான காசுகளை கொடுப்பாங்க. ஆனா மாற்று மதத்தில் உள்ள ஒருத்தன் இடத்துல போய் தான் அடகு வச்சாங்க. என்ன காரணம்? முதலாவது நபி அவங்க குறித்த நேரத்துல அதை கொடுக்கணும். கொடுக்க தவறினா அந்த ஆள் கேட்கணும் அல்லது கடுமையாக பேசணும். சஹாபாக்கள் வந்து அதை செய்ய மாட்டாங்க. மனசுல என்ன, அல்லாஹ்வுடைய தூதரே கடனை பத்தி போதிக்கிறாரு, ஆனா அவங்களே பிற்படுத்துறாங்களே என்ற ஒரு எண்ணங்கள் மனிதன் என்ற அடிப்படையில் வர வாய்ப்பு இருக்குது. ஆனா யூதன் அவன் மனசுல ஆல்ரெடி அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி தப்பான எண்ணம் தான், நீ என்ன வேணாலும் அப்படித்தானே. அதனாலதான் அந்த அதே நேரத்துல இப்போ ஒருத்தர் உதவி செஞ்சேன்னு வைங்களே, பிரதி உபகாரம் அல்லாஹ்வுடைய தூதத்துல எதிர்பார்ப்பார்கள். எனக்கு ஏதாவது பிரச்சனை வரும்போது, தீர்வுகள் சொல்கின்ற என்று வரும்போது என்னுடைய விஷயத்துல அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு கருணையை காட்டணும், எனக்கு சார்பாக தீர்ப்பு வழங்கும் என்ற எதிர்பார்ப்பும் இருக்கலாம். அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் இது எல்லாத்தையும் கவனத்துல வைத்துக் கொண்டு தான் முன்மாதிரியாக இருக்க வேண்டும். உறவு விஷயத்துல நபித்தோழர்களுக்கும் எனக்கும் மத்தியில எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என்பதனால தன்னுடைய தூதுத்துவத்தையும் தன்னுடைய கண்ணியத்தையும் தன்னுடைய மரியாதையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாதுகாத்து உதவிகளை பெற்றுக்கொண்ட அந்த செய்தியை எங்களுக்கு பார்க்கலாம். இதை நாங்களும் முன்மாதிரியாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சில நேரங்கள்ல சில பேரிடத்துல போய் உதவி கேட்போம், உதவி செய்வார்கள், செய்துவிட்டு எங்களை பத்தி பின்னாடி பேசுவாங்க, எங்கட காதுக்கே வரும், இவங்க எங்களை பத்தி இப்படி பேசுறாங்க அப்படின்னு சொல்லி.
இந்த மாதிரி எங்களை கண்ணியங்களை மரியாதைகளை பால்படுத்துபவர்களிடத்துல நாங்க உதவி கேட்டு போகவே கூடாது. சரி, உதவி செய்யறதுனால ஒருத்தருக்கு கடுமையான கஷ்டம், நாங்க போய் உதவி செய்யறோம். அல்லது அவருக்கு ஒரு பண தேவை இருக்குது, நாங்க போய் உதவி செய்யறோம். சாப்பாட்டுக்கு, படிப்புக்கு, அல்லது ஏதாவது ஒரு வகையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, நாங்க போய் உதவி செய்யறோம். இதனால எங்களுக்கு என்ன நன்மை கிடைக்கும் அப்படின்ற பார்த்தீங்கன்னா, இந்த நன்மைகளை நீங்க பார்த்தாலேயே இனி நான் யாரை கண்டாலும் உதவி என்று வந்தா நான் போய் செய்வேன் என்ற ஒரு மனோநிலை வரும். ஒரு மனிதர் நடந்து போய்கிட்டு இருக்கிறார், ஒரு கடுமையான தாகம், பக்கத்துல ஒரு கிணறு இருக்குது. கிணத்துல இறங்கி அவர் தண்ணி எடுத்து குடிச்சிட்டு வெளியே வர்றாரு. ஒரு நாய் வந்து நாக்க வெளியே போட்டுக்கிட்டு தண்ணிக்காக ஏங்கிக்கிட்டு இருக்குது. அப்ப அவரு அந்த நாயை பார்த்துட்டு திரும்ப அவர் கீழே கிணத்துக்குள்ள இறங்கி அவருடைய ஷூவை கலட்டி அதுல தண்ணியை நிறைச்சிக்கிட்டு வாயால அதை பிடிச்சிக்கிட்டு, ஏன்னா கையால ஏறணுமே மேல, வாயால பிடிச்சிக்கிட்டு மேல வந்து அந்த நாய்க்கு தண்ணியை கொடுக்குறாங்க. கொடுத்த அந்த செய்தியை பார்த்து ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், ஃபகஃபர லஹு, அந்த செய்திக்காக allah அவருடைய பாவங்களை மன்னிக்கின்றான். முதலாவது நாங்க ஒருத்தருக்கு ஒரு உதவி செஞ்சா எங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுறதோட ரசூலுல்லாஹ் கிட்ட அந்த சஹாபி கேட்கிறாங்க, யார் ரசூலல்லாஹ், வ இன்ன லனா ஃபில் பஹாயிமி அஜ்ரன், மிருகங்களுக்கு இந்த மாதிரி அன்பு காட்டுவதின் மூலமாக உதவி செய்வதின் மூலமாக அதுக்கு allah நன்மையை தர்றானான்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்கின்றார்கள், ஃபி குல்லி கபிதின் ரசுபத்தின், உயிருள்ள எந்த மிருகத்துக்கு நீங்கள் உதவி செய்தாலும் அதற்கான ஒரு கூலியை allah உங்களுக்கு தருவான். அப்ப allah கூலியை தர்றதோட எங்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்படும். அப்ப ஈமானுடைய ஒரு பகுதி தான் எங்களுக்கு பார்க்கலாம். சில பேர் பூனைக்கு அன்பு காட்டுவாங்க, நாயை விரட்டுவாங்க, நாய்க்கு அடிப்பாங்க, ரோட்ல சும்மா கிடக்கிற நாய்க்கு அடிப்பாங்க. ஆனா ஈமானுடைய ஒரு பகுதி மிருகங்களுக்கு அன்பு காட்ட வேண்டும் என்பது. அப்படி காட்டுவதின் மூலமாக அந்த மிருகங்களுடைய ஒரு தேவையை நாரண்யங்களும் பூர்த்தி செய்வது கொடுப்பதின் மூலமாக allah நன்மையை தர்றதோட எங்களுடைய சிறு சிறு பாவங்களையும் allah மன்னிக்கின்றான். அப்ப முதலாவது நாங்கள் ஒருத்தருக்கு உதவி செய்யறதாக இருந்தா allah எங்களுடைய பாவங்களை மன்னிப்பதோடு எங்களுக்கு நன்மைகளையும் தரக்கூடிய ஒரு பாக்கியத்தை தர்றான். இரண்டாவதாக, நாளை மறுமையில எங்களுக்கு வரக்கூடிய சோதனைகளை allah நீக்கி சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு காரியமாக இருக்கும். நாங்க எந்த உதவி செய்தாலும் சரி, அது சின்னதாக இருந்தாலும் சரி, பெருசாக இருந்தாலும் சரி. நபி அவர்களிடத்துல ஒருத்தர் வந்து, யார சொல்லலாம், நான் ஒரு செவரை ஏத்தணும், ஒரு ஈச்சப்பழ மரம் குறுக்க நிக்குது, அதை வந்து பக்கத்து தோட்டத்தில் உள்ளவர்களிடத்துல நான் கேட்கிறேன், அதை எனக்கு தாங்க என்று அவர் தர மறுக்கிறாரு. அப்ப அவரை கூப்பிட்டு கேட்கிறாங்க, அதை கொடுத்தா என்ன அப்படின்னு. இல்லை யார சொல்லலா, அதை என்னால் கொடுக்க முடியாதுன்னு மறுக்கிறார். அப்புறம் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, யார் அந்த மரத்தை வழக்கி வாங்கி அவருக்கு கொடுக்கிறாரோ மறுமையில் அவருக்கு allah சொர்க்கத்துல ஈச்ச மரங்களை தருவான் அப்படின்னு சொல்லி. உடனே அபுத்தஹ்தா என்று சொல்லக்கூடிய நபித்தோழர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்துல வந்து, யார் ரசூலல்லாஹ், என்ற ஒரு தோட்டம் இருக்குது, அதை அவருக்கு வச்சுக்கொள்ள சொல்லுங்க, இந்த ஈச்சப்பற மரத்தை அவருக்கு கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி. அவர்கிட்ட அந்த தோட்டத்துல தான் வீடும் இருக்குது. இதெல்லாம் ரொம்ப அசாத்தியம், நடக்கவே முடியாத, நம்மளால நினைத்து கூட பார்க்க முடியாத உதவிகள் செய்துட்டு என்ன செய்யறாருன்னா, வீட்டுக்கு வந்து மனைவி இடத்துல சொல்றா, உஹ்ருஜி யா உம்ம தஹ்தா, உம்ம தஹ்தாவை வீட்டை விட்டு வெளியே வாங்க, நான் வந்து சொர்க்கத்துல ஒரு பேரிச்ச மரத்துக்காக எங்களுடைய தோட்டத்தை நான் தர்மம் செய்து விட்டேன், விற்று விட்டேன். உடனே அந்த பெண்மணியும் ரிபஹல் பை ரிபஹல் பை, லாபமான ஒரு வியாபாரத்தை செய்து விட்டு வந்திருக்கிறீங்க என்று சிரித்த முகத்தோடு கணவனை பாராட்டிய வண்ணம் வீட்டை விட்டு வெளியே வருகின்றதை பார்க்கலாம். இது எங்களிடத்திலையும் இருக்க வேண்டும். நாங்க மனைவிக்கு சில பணத்தை கொடுத்து வச்சிருப்போம், எங்களுக்கு தெரியாம சில பேருக்கு சில உதவிகளை செஞ்சிருப்பா. திடீர்னு நாங்க பணத்தை கேட்போம். அப்ப சொல்லுவா, நான் இன்னாருக்கு உதவியா கொடுத்தேன், இதுக்காக வேண்டி இந்த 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 சதக்காவை செலவழிச்சேன். அப்ப நாங்க பாராட்ட வேண்டும். நல்ல செய்தியை, நல்ல ஒரு விஷயத்தை செஞ்சுக்கிறையே, திட்டக்கூடாது. முகம் கடுகடுத்து என்கிட்ட கேட்காம ஏன் செலவழிச்சேன்னு திட்டக்கூடாது. எனவே இந்த மாதிரியான நல்ல விஷயங்களுக்கு உதவி செய்கின்ற போது அந்த சஹாபி, அந்த பெண்மணி ரிபஹல் பை, லாபகரமான வியாபாரம் என்று சொல்லி வந்ததை பார்க்கலாம். அதே போல் அல்லாஹ்வுடைய தூதருடைய ஒரு விருந்தாளிய அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்களும் மனைவியும் உபசரித்த போது குழந்தைகளை படுக்க வச்சு அவங்களும் சாப்பிடாம வந்த அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த விருந்தாளியை கவனித்த அந்த விதம் இருக்குது. ரசூலுல்லாஹ் அங்க சொல்கின்றார்கள், allah அஜப் allah, allah ஆச்சரியப்பட்டான் நீங்கள் நடந்து கொண்ட விதத்தை பார்த்து. அதாவது தங்களை மொத்தமாகவே அர்ப்பணித்து அந்த உதவியை செய்கிறது. திருமறை குர்ஆனிலேயும் allah சொல்லி காண்பிக்கின்றான், வலா வயுசிரூன அலா அன்ஃபுஸிஹிம், அவர்களை விட அடுத்தவர்களை அவர்கள் முற்படுத்தினார்கள். வமையூக ஷுஹ நஃப்ஸிஹி, கஞ்சத்தனத்திலிருந்து எவன் பாதுகாக்கப்படுகின்றானோ ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்களே வெற்றியாளர்கள் என்று அந்த குடும்பத்தை சிலாகித்து பாராட்டி திருமறை குர்ஆனிலே allah பேசுகின்றான். அப்ப உதவி, அந்த மாதிரியான உதவிகள் செய்கின்ற போது allah சந்தோஷப்படுவதோடு நாளை மறுமையில நமக்கு சொர்க்கமும் கிடைக்கும். என்னுடைய ஆரம்ப ஹதீஸ்ல சொன்ன மாதிரி allah எங்களுடைய கஷ்டங்களை நீக்குவான்.
திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கின்றான், வலாஹும் யுன்சரும், நாளை மறுமையில சூரியன் பக்கத்துல வந்து எல்லாரும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற போது உங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்க யாருமே இருக்க மாட்டாங்கன்னு பல வசனங்களின் மூலமாக அல்லாஹ் சொல்றான். உங்க வாப்பாவுக்கு உங்களால் உதவி செய்ய முடியாது, உங்களுக்கு வாப்பாவுக்கு உதவி செய்ய முடியாது, உங்களோட உம்மாவுக்கு உதவி செய்ய முடியாது, வலாஹும் யுன்சரும், யாருக்கும் யாரும் உதவி செய்ய முடியாது. அல்லாஹ் சொல்கின்றான், இந்த உலகத்தில் அடுத்தவருடைய கஷ்டங்களை அடுத்தவருடைய சிரமங்களை நீக்கி எவன் தன்னை சிரமப்படுத்தி கொண்டு உதவிகளை செய்கின்றார்களோ நாளை மறுமையில் அனைத்து மக்களும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற அந்த மஹ்ஷர் மைதானத்திலே உங்களுக்கு அல்லாஹ்வாகிய நான் உதவி செய்வேன், உங்களுடைய கஷ்டங்களை நான் நீக்குவேன் என்றால் மிகப்பெரிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் மறுமையிலே தருகின்றான். நாங்க சின்னதாகவோ பெருசாகவோ செய்கின்ற அந்த உதவிக்கு நாளை மறுமையில் மிகப்பெரிய ஒரு பொக்கிசத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தருகின்றான் என்றதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காண்பிக்கின்றதை பார்க்கலாம். ஆக நாளை மறுமையில எங்களுக்கு சொர்க்கம் கிடைக்கும், மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய உதவிகள் கிடைக்கும் அந்த கடுமையான கஷ்டத்துல. இரண்டாவது நன்மை. மூணாவது என்னன்னு சொன்னா, எங்கட கஷ்டங்கள் இருக்கும், எங்களுக்குன்னு சில கஷ்டங்கள் வரும் இல்ல, அந்த கஷ்டங்களின் போது அல்லாஹ் உதவி செய்வான். சில நேரங்கள் நாங்க மண்டையை பிச்சுக்கிட்டு இருப்போம், என்ன பண்றது அப்படின்னு. சடன்லி ஒரு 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 உதவி வரும், ஒரு ஹெல்ப் வரும், நாங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டோம், அல்லாஹ் கொண்டு வந்து தருவான் அந்த உதவியை. அதான் அல்லாஹ் சொல்றான், உன்னுடைய ஒரு தேவை வருகின்ற போது, உனக்கென்று ஒரு கஷ்டம் வருகின்ற போது அதுல நான் நிற்பேன், நான் உனக்கு உதவியாளனாக இருப்பேன். இந்த உலகத்துல நமக்கு ஆகச்சிறந்த உதவியாளன் மனிதர்கள் அல்லாஹ் தானே. அல்லாஹ் சொல்றான், அடுத்தவனுக்கு நீ உதவி செஞ்சேன்னு சொன்னா உனக்கு ஒரு கஷ்டம், உனக்கு ஒரு சிரமம், உனக்கு ஒரு பிரச்சனை, துன்பம் என்று வருகின்ற போது நான் வந்து நிற்பேன் என்று அல்லாஹ் வாக்களிக்குகின்றான். ஆக மூன்றாவதாக எங்களுக்கென்று ஒரு சிரமம் வருகின்ற போது அல்லாஹ்வுடைய உதவி கிடைக்கும். இது எல்லாத்தையும் தாண்டி ஹெல்ப் பண்றவங்களிடத்துல போய் கேளுங்க, அது ஒரு போதை. ஒருத்தனுக்கு ஒரு சப்போர்ட்டை கொடுத்து ஒரு ஹெல்ப்பை பண்ணிட்டு அவன் முகத்துல ஒரு சிரிப்பு பார்ப்போமே, பெருமூச்சை விடுவானே, நீங்க இல்லை, நீ அல்லாவுக்கு நன்றி செலுத்திட்டு நீங்க இல்லைண்டா நான் என்ன செஞ்சிருப்பேன்னு தெரியாது அப்படின்னு அந்த அந்த பேச்சை கேட்கும் போது ஒரு சந்தோஷம் இருக்கும். ஹெல்ப் பண்றவனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். அதுக்கப்புறம் அவன் dua கேட்பானே, அல்லாஹ் அவங்களுக்கு பரக்கத்து செய்யணும், அருள் செய்யணும் என்று. அதை பார்க்கின்ற போது ஒரு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் இருக்கும். எனவே இந்த ஹெல்பிங் மைண்ட் உள்ளவங்களுக்கு அது ஒரு போதை. நாங்க என்னதான் சொன்னாலும் அவன் வந்து அதை செஞ்சுக்கிட்டே இருப்பான். ஏன்னா அது ஒரு போதை. ஏன்னா எங்களுக்கு பார்க்கலாம், இந்த உலகத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்கன்னு கேட்டா, சில பேர் சொல்லுவாங்க, ஏன் எப்ப பார்த்தாலும் உன்னையே வந்து கூப்பிடுறான் அவன் ஹெல்ப்புக்கு, ஏன் எப்ப பார்த்தாலும் உன்கிட்டயே வந்து கடன் கேட்கறான், ஏன் எப்ப பார்த்தாலும் உன் வண்டியே வந்து கேட்கறான். அவன் அண்ணன் வீட்டுல இருப்பான், அவன்கிட்ட வண்டி இருக்கும், ஆனா கேட்க மாட்டான்.
ஏன்? தன்னுடைய கண்ணியம் பால்படுத்தப்படும். தன்னுடைய குடும்பத்துல நிறைய பெரும் பெரும் பணக்காரர் இருப்பாங்க, ஆனா அங்க போய் அவன் நிக்க மாட்டான். கூலி வேலை செய்கிற உங்ககிட்ட தான் வந்து நிற்பான், 100க்கோ 200க்கோ. ஏன் தெரியும், இவன் கிட்ட போனா இவ இப்படி உங்களை நம்பி ஒருத்தன் வாரது இருக்குது, அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள். ரசூலுல்லாஹ் கிட்ட போனா எனக்கு இந்த தேவை நிறைவேற்றப்படும், இதற்கு பிரச்சனை கிடைக்கும், என்னுடைய துன்பம் கஷ்டத்தை அல்லாஹ்வுடைய தூதர் போக்குவாங்கன்னு சொல்லி அல்லாஹ்வுடைய தூதத்துல வர்றாங்கல்ல, அல்லாஹ் உங்களை தேர்ந்தெடுத்து பல பேர் இருக்க உலகத்துல, பல சக்தி வாய்ந்தவர்கள் இருக்க, பணபலம் உள்ளவர்கள் இருக்க, உங்களை நாடி ஒருத்தன் வர்றான், இவன் எனக்கு உதவி செய்வான், இவன் எனக்கு கை கொடுப்பான், இவன் எனக்கு அவனுடைய வாகனத்தை தருவான், அவனுடைய பணத்தை தருவான், அவனுடைய சட்டையை தருவான் என்று வந்து ஒருத்தன் நிக்கிறான் பாருங்க. இது அல்லாஹ் உங்களுக்கு செய்த மிகப்பெரிய ஒரு அருள். உங்களை பற்றிய நல்ல அபிப்பிராயத்தை அவனுடைய உள்ளத்துல ஏற்படுத்தியிருக்கிறான் அல்லாஹ். அப்படிதான் அல்லாஹ் உங்களை பற்றியான நல்ல அபிப்பிராயத்தை அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கின்றான். இது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ஒரு அருள் என்பதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்துல இன்னும் என்ன நடக்கும் என்று சொன்னா, சில பேர் குழந்தைகளுக்கு இப்ப கற்றுக் கொடுக்கிறதை வந்து, உன் பாட்டுல நீ ஸ்கூலுக்கு போனியா, படிச்சியா, வீட்டுக்கு வந்தேன்னு இருக்கும். ரோட்ல என்ன நடந்தாலும் நீ கண்டுகொள்ளாத, ஸ்கூல்ல என்ன நடந்தாலும் கண்டுகொள்ளாத, எவனாச்சும் அவனுக்கு பென்சில் இல்லைன்னு உன்கிட்ட கேட்டா நீ கொடுத்துறாத. சில பிள்ளைங்க அப்படி தானே கொடுத்துறது, வீட்டுக்கு வந்து உமா பென்சில் அவங்க கிட்ட கொடுத்த, ரப்பர் எங்க அவங்க கிட்ட கொடுத்த. குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்குகின்றோம், யாருக்கும் உதவி செய்யாத, எதையும் கண்டுகொள்ளாத, என்ன ரோட்ல நடந்தாலும் நீ போகாத, பக்கத்துல போகாத, இப்படி என்றதை கற்றுக் கொடுக்குகின்றதை பார்க்கலாம். இது ஒருபோதும் நாங்கள் செய்யக்கூடாது. எங்களுடைய மனைவிக்கு சிறந்ததை கற்றுக் கொடுக்க வேண்டும், எங்களுடைய குழந்தைகளுக்கு சிறந்ததை கற்றுக் கொடுக்க வேண்டும். யாரு என்ன கஷ்டத்துல துன்பத்துல இருந்தாலும் நீ போய் அவனுக்கு உதவி செய், தந்தையாக நான் உனக்கு சப்போர்ட் தர்றேன் அப்படின்னு சொல்லி குழந்தைகளுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பாங்கை நானும் நீங்களும் தான் ஏற்படுத்த வேண்டும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு நானும் நீங்களும் தான் ஏற்படுத்த வேண்டும். குழந்தைகளுக்கு முன்னாடி, மனைவிக்கு முன்னாடி பல பேருக்கும் பல உதவிகளை செய்து முன்மாதிரி உள்ள குடும்ப பொறுப்பாளர்களாக நானும் நீங்களும் தான் இருக்க வேண்டும். இது ஒரு புறம். இன்னொரு புறம் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய இன்னொரு பாடமும் இருக்கின்றது. நாங்களும் படிக்க வேண்டிய ஒரு பாடம். அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல சொல்கின்றான், வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். பாவத்திலையும் வரம்பு மீறுதலையும் ஒருவருக்கொருவர் நீங்கள் உதவி செய்ய கொள்ள வேண்டாம். வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. நன்மையான காரியத்திலையும் இரையச்சம் உள்ள காரியத்திலையும் ஒருவருக்கொருவர் ஹெல்ப் ஆகிறீங்கன்னு நாங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இன்னைக்கு நிறைய பேரை பார்க்கலாம், குடும்ப பிரச்சனைகள் வரும். தண்டை ரொம்ப நெருங்கிய நண்பர், அவன் பக்கம் தான் தப்பே இருக்குதுன்னு உனக்கு தெரியும், ஆனா சபையில் அவன் பக்கம் சாட்சியா நின்று பேசுவான். சில பேர் தெரியும் இவன் பொய் தான் சொல்றான், என்ன சாட்சியாளராக கூப்பிடுறான், போய் ஹெல்ப்புக்கு போய் சாட்சி போய் சொல்றதை பார்க்கலாம். ஊருக்கு போறோம், கால் பண்ணி சொல்லுவான், வரும்போது ஒரு சிகரெட் பேக்கெட் எடுத்துருவா, இதை எடுத்துருவான்னு சொல்லி தப்பான ஒண்ணுக்கு எங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறான், நாங்கள் கொண்டு போய் கொடுப்போம். நண்பர், குடும்பத்தில் உள்ளவர், என் வாப்பா கேட்டார் அப்படின்னு சொல்லி. அதே போல் இன்றைக்கு நிறைய இந்த காதல் களியாட்டங்களுக்கு வீணான காரியங்களுக்கு, அனாச்சாரங்களுக்கு ஹெல்ப் கேட்பாங்க. நண்பர் என்ற வகையில, குடும்பம் என்ற வகையில, தெரிஞ்சவங்க என்ற வகையில போய் உதவி செய்கின்றதை பார்க்கலாம். இஸ்லாம் இது எல்லாத்தையும் வெறுக்குது. allah திருமறை குர்ஆன்ல சொல்கிறான், வலா தஆவனு அலல் இஸ்மி, பாவத்துக்கும் வரம்பு மீறுதலுக்கும் நீங்கள் ஒருவருக்கொருவர் உதவியாளராக இருக்க வேண்டாம். நம்முடைய குழந்தைகளுக்கு நானும் நீங்களும் கற்றுக் கொடுக்க வேண்டிய மிகப்பெரிய ஒரு பாடம், கெட்டதுக்கு, மோசமானதுக்கு, தப்பானதுக்கு ஒருத்தர் ஒரு தப்பு செய்யறான், நீ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கு, யாராச்சும் வர்றாங்களான்னு கேட்டா அந்த ஹெல்ப்பை நீ பண்ணாதேன்னு நாங்கள் கற்றுக் கொடுக்கணும். தப்பானதை கொண்டு வான்னு சொல்லி உனக்கு சொன்னா அது நானே சொன்னாலும் நீ கொண்டு வரக்கூடாது என்றது குழந்தைகளுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். ஒருத்தன் சண்டையை கூப்பிடுறான், டேய் நீயும் வாடா ஹெல்ப்புன்னு சொல்லி கூப்பிட்டானே நீ போயிடாதேன்னு சொல்லி கொடுக்கணும். நல்ல விஷயங்கள், ரோட்ல ஒருத்தர் வர்றாரு, பாரத்தை சூக்கிறதுக்கு ஒரு வயசானவர் சிரமப்படுறா, நீ ஸ்கூல் விட்டு வர்ற, ஹெல்ப் பண்ணு. ஒருத்தர் வந்து உங்ககிட்ட காசு கேட்கிற, உங்ககிட்ட சாப்பாடு கொடுத்த காசு 10 ரூபாய் தான் இருக்குதா, அதை நீ எடுத்து கூடு, பிரச்சனை கிடையாது. எனவே உதவி செய்யக்கூடிய அந்த எண்ணங்களை ஊக்குவிக்குகின்ற பெற்றோர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டுமே தவிர அதை தடுக்கக்கூடிய பெற்றோர்களாக ஒருபோதும் இருக்கக்கூடாது. அதே நேரத்தில் பாவத்துக்கு துணை போகக்கூடியவர்களாக நாமும் இருக்கக்கூடாது. நம்முடைய குழந்தைகளையும் நானும் நீங்களும் ஒருபோதுமே வளர்த்து விடக்கூடாது. நிறைய பேர் பார்க்கலாம், என்ன செய்வாங்கன்னு வந்து கேட்டா ஒரு தடவையாவது இயலாதன்னு சொல்லு, எப்ப பார்த்தாலும் உங்ககிட்டே வந்து கேட்குறாங்க, உன்னையே எதிர்பார்க்குறாங்க, ஒரு தடவை சரி ஏழான்னு சொல்லு, அப்ப திரும்ப வர மாட்டாங்க. இப்படின்னு சில பேர் சில பேருக்கு சொல்லி கொடுப்பாங்க. இது எதுவுமே செய்யாதுங்க. மேலே சொன்ன அத்தனை allah நன்மைகளையும் அந்த அந்த வெகுமதிகளையும் allah தர்றான். இந்த உலகத்துல பாவங்கள் மன்னிக்கப்படுது, allah நன்மைகளை தர்றான். நாளை மறுமையில நம்முடைய கஷ்டங்கள் நீக்கப்படுது, சொர்க்கத்தை allah தர்றான். அதே போல இந்த உலகத்துல வந்து எங்களுக்குன்னு ஒரு கஷ்டம் சிரமம் இருக்கின்ற போது allah எங்களுக்கு வந்து உதவி செய்வான். அதே போல இது மிகப்பெரிய ஒரு அருள். இப்படி உதவி செய்யக்கூடிய உள்ளம் எண்ணம் என்னிடத்துல உங்களிடத்துல இருக்கிறது. எனவே இந்த எண்ணங்களை இந்த சிந்தனைகளை நானும் நீங்களும் வளர்த்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அந்த மனப்பாங்க எங்களுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் தருவதோடு, இல்லாதவர்கள் இந்த வெகுமதிகளை பார்த்தாவது இனி வரக்கூடிய காலங்களில் அது மிருகங்களாக இருக்கட்டும், மனிதர்களாக இருக்கட்டும், குடும்பத்தில் உள்ளவர்களாக, நண்பர்களாக இருக்கட்டும், அல்லது மாற்றுமத்தில் உள்ளவர்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு உதவி என்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு தேவை என்று வருகின்ற போது அல்லாவுக்காக மறுமைக்காக நான் வந்து நிற்பேன் என்ற அந்த மனப்பாங்க, அந்த உள்ளத்தை, நல்ல குணத்தை நானும் நீங்களும் வளர்த்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உதவி செய்யக்கூடிய நாங்கள் அல்லாவிற்காக அந்த உதவியை செய்ய வேண்டும். இந்த உலகத்தில் அந்த மனிதனிடத்தில் எந்த பிரதிபலனை எதிர்பார்க்கக்கூடாது. நான் வரும்போது என்னை பார்த்து சிரிக்கணும், அவன் என்னை பார்த்து சலாம் சொல்லணும், உட்கார்ந்து இருந்தா எழுந்துடணும், எனக்கென்று ஒரு கஷ்டம் வருகின்ற போது அவன் எனக்கு ஹெல்ப் பண்ணணும், இப்படி எதையுமே நம்ம எதிர்பார்க்க கூடாது. நாளை சொர்க்கத்துக்குரிய மனிதர்களை குறித்து allah பேசுகின்ற போது அவர்கள் allah கூறுகின்ற இன்னமா நுத்இமுக்கும் லிவஜ்ஹில்லாஹ், அல்லாஹ்வுக்காக நாங்கள் உணவளித்தோம். லா நுரீது மின்கும் ஜஸாஅன் வலா ஷுகூரா, உங்களிடத்துல கூலியை நாங்கள் எதிர்பார்க்கவும் இல்லை, நன்றியை எதிர்பார்க்கவும் இல்லை. நாங்கள் இந்த ஹெல்ப்பை பண்ணது, இந்த சாப்பாடு கொடுத்தது, இந்த பணத்தை கொடுத்தது, ஒரு கஷ்டத்தில் ஒரு நெருக்கடியில் ஒரு பேரழிவில் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது எல்லாமே அல்லாஹ்வுக்காக. உன்னிடத்துல நான் எதையுமே எதிர்பார்க்கவில்லை. இன்னா நஹாஃபு மின் ரப்பினா யௌமன் அபூசன் கம்தரீர், நாளை மறுமையுடைய அந்த தண்டனைகளை பயந்து allah எனக்கு அங்கு உதவி செய்வான் என்று பயந்து நான் உனக்கு இந்த ஹெல்ப் பண்ணேன் என்ற அந்த மனப்பக்குவம் எங்களிடத்துல வர வேண்டும். allah சொல்கின்றான், அல்லாஹ்வுக்காக என்ன செய்யுங்க, எந்த உதவியும் எதிர்பார்க்காதீங்க. அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள், நாளை மறுமையில allah மூன்று பேரோட allah பேசவும் மாட்டான். லா யுகல்லிமுஹுல்லாஹ் யௌமல் கியாமா, பேசவும் மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவர்களை allah பார்க்கவும் மாட்டான். வலா யுஸக்கிஹிம், allah அவர்களை தூய்மைப்படுத்தவும் மாட்டான். நாளை மறுமையில எங்களுக்கென்று உதவி செய்யக்கூடியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாராச்சும் அங்க இருக்கிறாங்களா? யாருமே இல்லை. allah ஒருத்தன் தான் இருப்பான். அந்த நேரத்துல allah என்ன பார்க்கவும் மாட்டான், என் கூட பேசவும் மாட்டான், என்ன தூய்மைப்படுத்தவும் மாட்டான்டா. அது ஒரு பெரிய தண்டனை தானே. அதுல யாரு மூணு பேர் ரசூல் அங்க சொல்றாங்க, அந்த சஹாபி சொல்றாங்க, அப்படி அந்த அந்த கூட்டத்துல உள்ளவங்களுக்கு அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும், அவர்கள் நஷ்டம் அடைந்தவர்கள். யார் யார் ரசூலுல்லாஹ்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் அல் மன்னான், செய்த உதவியை சொல்லி காட்டுபவர், தான் செஞ்சதை சொல்லி காட்டுறவன் இருக்கிறான் இல்ல, அவன் வந்து நாளை மறுமையில இந்த தண்டனைக்கு உட்படுத்தப்படுவான். allah அவனை பார்க்கவும் மாட்டான், பேசவும் மாட்டான், தூய்மைப்படுத்தவும் மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே எந்த சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் யாருக்காவது ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணினோம் என்றால் ஒருபோதும் நாங்கள் சொல்லி காட்டக்கூடாது. அவங்க எங்களுக்கு அநியாயமே செய்யட்டும், எங்களை பற்றி தப்பு தப்பாவே பேசட்டும், எங்களுக்கு எதிராக சதித்திட்டங்களே செய்யட்டும், நான் இன்னாருக்கு இவ்வளவு செஞ்சிருக்கிறேன், இப்படி கொடுத்துருக்கிறேன், கஷ்டம் என்று வந்த போது நான் இப்படியெல்லாம் நின்றுருக்கிறேன், ஆனால் அவங்க இப்படி பேசிட்டாங்க, இப்படி செஞ்சிட்டாங்க, இப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு நாங்கள் எந்த மனிதரை பற்றியும் செய்த உதவிக்காக நன்றியை எதிர்பார்த்து அவர்களை குறை சொல்லக்கூடியவர்களாக ஒருபோதுமே இருக்கக்கூடாது. அல்ல செய்ததை சொல்லி காட்டுபவர்களாக ஒருபோதுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்தோமே ஆனால் மறுமையில் இந்த தண்டனைக்கு ஆளாகக்கூடியவங்களாக மாறிவிடுவோம். எனவே அந்த மறுமையில தத்தளிக்கக்கூடிய அந்த நாளையில எங்களுக்கு கை கொடுக்கக்கூடியவன், எங்களுக்கென்று உதவி செய்யக்கூடியவன் அந்த allah ஒருவன் மாத்திரம்தான். அவனுடைய அந்த முகத்திற்காக, அவனுடைய அந்த நன்மைகளை எதிர்பார்த்து இந்த உலகத்தில் உதவிகளை செய்வதோடு நாளை மறுமையில அல்லாஹ்விடத்துல கூலிகளை எதிர்பார்த்து சொர்க்கத்தை பெறக்கூடியவர்களாக நானும் நீங்களும் இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் எந்த உதவிகளை செய்தாலும் அது சிறுசோ பெருசோ அல்லாஹ்வுக்காக வேண்டி செய்பவர்களாகவும் மறுமையுடைய கூலியை எதிர்பார்த்தவர்களாகவும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அருள் புரிவானாக. ஆஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.